எச்சரிக்கையை பொருட்படுத்தாமல் தரைப்பாலத்தில் சென்றபோது வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட பரபரப்பான வீடியோ. நம்பியூர் பகுதியில் இரண்டாவது நாளாக கொட்டி தீர்த்த கனமழையால் ஏற்பட்ட விபரீதம். குளம் குட்டைகள் நிரம்பி கரைகள் உடைந்து உபரி நீர் வெளியேறி வருகிறது. 200க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் தவித்து வருகின்றனர். கோபி அருகே உள்ள நம்பியூரை சுற்றி கடந்த 2 நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. முதல் நாள் பெய்த கனமழைக்கே சந்தன நகர் குளம் நிரம்பி உடைப்பு ஏற்பட்டு ராஜீவ்காந்தி நகர், சந்தன நகர், ஆண்டிக்காடு உள்ளிட்ட பகுதிகளில் குடியிருப்புகளை சூழ்ந்தது. இந்நிலையில் நம்பியூர், எமாம்பூண்டி, வேமாண்டம்பாளையம், இச்சிப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் மீண்டும் கனமழை பெய்ததை தொடர்ந்து இந்த பகுதியில் உள்ள குளம், ஏரிகள் நிரம்பி உபரி நீர் வெளியேறியது. அதிக அளவு தண்ணீர் வெளியேறியதை தொடர்ந்து வேமாண்டம்பாளையம் பகுதியில் உள்ள குளத்தின் தடுப்பு சுவர் உடைந்ததை தொடர்ந்து குளத்தில் இருந்த தண்ணீர் முழுமையாக வெளியேறி வருகிறது. இந்நிலையில் பல்வேறு குளங்கள் நிரம்பி உபரி நீர் வெளியேறிய போது பழனிக்கவுண்டன்பாளையத்தில் தரைமட்ட பாலத்தில் சுமார் 3 அடி உயரத்திற்கு தண்ணீர் சென்றது. அப்போது அந்த வழியாக பைக்கில் வந்த ஒருவர் பொதுமக்களின் எச்சரிக்கையை பொருட்படுத்தாமல் பாலத்தை கடந்தார். அப்போது தண்ணீரின் வேகம் அதிகமாக இருக்கவே பைக்குடன் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டார். அப்போது அருகில் இருந்தவர்கள் விரைந்து சென்று கயிறு மூலமாக பள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டவரை மீட்டனர். ஆனால் அவரது பைக்கை மீட்க முடியாத நிலை ஏற்பட்டது. நம்பியூர் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் கனமழை காரணமாக அடுத்தடுத்து குளம் நிரம்பி உபரி நீர் வெளியேறி வருவதும் குளத்தின் கரைகள் உடைப்பு ஏற்பட்டு வருவதால் கிராம மக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர்.